அனைவருக்கும் வணக்கம். அக்பர் மற்றும் பீர்பால் கதைகள் என்றாலே அதில் புத்திசாலித்தனத்திற்கும் நகைச்சுவைக்கும் பஞ்சமே இருக்காது இல்லையா? இன்னைக்கு நாம அவங்களோட இரண்டு சுவாரஸ்யமான கதைகளை கேட்கப் போறோம். ஒன்னு, இந்த உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்தது எதுங்கிறத பத்தியும், இன்னொன்னு பீர்பால் கண்டுபிடிச்ச மூன்று பெரிய முட்டாள்கள் பத்தியும். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் காலை பேரரசர் அக்பர் தன்னோட பிரம்மாண்டமான அரியணையில கம்பீரமா அமர்ந்திருந்தார். அவரைச் சுற்றிலும் அமைச்சர்கள், படைத்தலைவர்கள், பெரும் பண்டிதர்கள்னு சபை நிறைஞ்சிருந்துச்சு. எல்லாம் அமைதியா போயிட்டு இருந்தப்ப அக்பர் திடீர்னு ஒரு கேள்வியை எழுப்பினார். இந்த உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்தது எது? சபையிலிருந்த எல்லாரும் ஒரு நிமிஷம் குழம்பிட்டாங்க. ஒரு அமைச்சர் எழுந்து, மன்னா, செல்வம்தான் உலகத்துல சக்தி வாய்ந்தது. பணம் இருந்தா எதையும் சாதிக்கலாம் என்றார். இன்னொருத்தர், இல்ல மன்னா, வாளின் வலிமைதான் சக்தி வாய்ந்தது. ஒரு வாளால் ஒரு ராஜ்யத்தையே கைப்பற்றலாம் அப்படின்னு சொன்னார். சில பேர் காதல்னு சொன்னாங்க, இன்னும் சில பேர் அறிவுதான் சக்தி வாய்ந்ததுன்னு வாதிட்டாங்க. ஆனா அக்பருக்கு எந்த பதிலுமே திருப்தி தரல. அப்போதான் அவர் ஓரமா நின்னுட்டு இருந்த பீர்பாலை பார்த்து கேட்டார், நீ என்ன சொல்ற பீர்பால்? உன்னோட கருத்து என்ன? பீர்பால் மெதுவா புன்னகை செஞ்சுக்கிட்டே சொன்னார், பேரரசே, உண்மைதான் இந்த உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்தது. அக்பர் ஆச்சரியத்தோட கேட்டார், உண்மையா? அது எப்படி? நீ இதை நிரூபிக்க முடியுமா? பீர்பால் பணிவா வணங்கி, நிச்சயமா மன்னா. ஆனா எனக்கு ஒரு நாள் அவகாசம் வேணும். நாளைக்கு நான் உண்மையோட சக்தியை நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் பீர்பால் நகரம் முழுக்க சுத்தி வந்தார். பெரிய வியாபாரிகள், தெருவோரத்துல பிச்சை எடுக்கிறவங்க, கம்பீரமான படை வீரர்கள், எல்லாம் தெரிஞ்ச பண்டிதர்கள்னு ஒவ்வொருத்தரையும் சந்திச்சு அவங்க வாழ்க்கையில உண்மை எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு உன்னிப்பா கவனிச்சாரு. சாயங்காலத்துக்குள்ள அவருக்கு ஒரு அருமையான யோசனை தோணுச்சு. உண்மையின் சக்தியை வெறும் வார்த்தையால சொல்லாம ஒரு நாடகம் மூலமா நேரடியா அரசர் முன்னாடியே காட்டணும்னு முடிவு செஞ்சார். அதுக்கு அடுத்த நாள் காலை அரண்மனை வாசல்ல ஒரு பரபரப்பான சூழல். பீர்பால் ஒரு சாதாரண வியாபாரி மாதிரி வேஷம் போட்டு ஒரு சின்ன கடையை விரிச்சு உட்கார்ந்திருந்தாரு. அவர் பக்கத்துல இருந்த ஒரு பலகையில உண்மை விற்பனைக்கு, விலை ஒரு தங்க நாணயம் அப்படின்னு எழுதி வச்சிருந்தது. அதை பார்த்த ஜனங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சிலர் பீர்பாலை பார்த்து சிரிச்சாங்க. சிலர் இது என்ன புது கூத்துன்னு கேலி செஞ்சாங்க. ஆனா சிலருக்கு மட்டும் மனசுக்குள்ள ஒரு ஆர்வம். அப்போ அந்த வழியா போன ஒரு பெரிய பணக்காரர் பீர்பாலோட கடையை பார்த்துட்டு, என்னய்யா இது வேடிக்கையா இருக்கு, உண்மையெல்லாம் விற்க முடியுமான்னு கேட்டாரு. பீர்பால், கண்டிப்பா முடியும் ஐயா. ஒரு தங்க நாணயம் கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையையே மாத்தக்கூடிய ஒரு உண்மையை நான் சொல்வேன் என்றார். அந்த பணக்காரரும் ஆர்வத்துல ஒரு தங்க நாணயத்தை கொடுத்தார். பீர்பால் அந்த நாணயத்தை வாங்கிட்டு அவர் காதுல மெதுவா சொன்னாரு, செல்வம் உங்களை எப்பவுமே பாதுகாக்கும்னு நினைக்காதீங்க. அது ஒரே நாள்ல கூட உங்களை விட்டு போயிடலாம் என்றார். அந்த பணக்காரருக்கு குழப்பம். இது ஏதோ பழமொழி மாதிரிதானே இருக்குன்னு கேட்டாரு. பீர்பால் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் ஐயா, ஆனா இதுதான் மறுக்க முடியாத உண்மை அப்படின்னு சொன்னார். இந்த செய்தி காட்டுத்தீ மாதிரி அரண்மனை முழுக்க பரவி கடைசியா அக்பர் காதுக்கும் போச்சு. விஷயத்தை கேட்டு அக்பருக்கு ஆச்சரியம் தாங்கல. உடனே அவரும் ஒரு சாதாரண குடிமகன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த கடைக்கு வந்தார். பீர்பால் கிட்ட ஒரு தங்க நாணயத்தை கொடுத்து, நீ சொல்லப்போற அந்த சக்தி வாய்ந்த உண்மை என்னன்னு கேட்டாரு. பீர்பால் அரசர் முகத்தை பார்க்காமலேயே சொன்னார், நீதியின் முன்னாடி ஒரு அரசனும் தலை வணங்கித்தான் ஆகணும். இதைக் கேட்டதும் அக்பருக்கு அதிர்ச்சி. அவர் குரலை மாத்தி, நீ யார் அப்படின்னு கேட்டார். உடனே பீர்பால் தன்னோட வியாபாரி வேஷத்தை கலைச்சிட்டு அக்பரை வணங்கினார். மன்னா, நான் தான் பீர்பால். உண்மை எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு நிரூபிக்கத்தான் இந்த நாடகம். ஒரு தங்க நாணயத்துக்காக பேரரசரான உங்களுக்கே நான் உண்மையை தைரியமா சொல்ல முடிஞ்சது. இதுதான் உண்மையை சக்தி வாய்ந்ததா மாத்துது அப்படின்னு விளக்கினார். அக்பர் முகத்துல பெரிய புன்னகை. பீர்பால், நீ உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலி அப்படின்னு மனசார பாராட்டினார். சில நாட்கள் கழிச்சு அரண்மனையில அக்பருக்கு ரொம்ப சலிப்பா இருந்துச்சு. அப்போ அவருக்கு ஒரு வினோதமான யோசனை தோணுச்சு. பீர்பாலை கூப்பிட்டு, பீர்பால், நீ என்னோட ராஜ்யத்திலேயே மிகப்பெரிய 3 முட்டாள்களை கண்டுபிடிச்சு என் முன்னாடி நிறுத்தணும் அப்படின்னு ஒரு கட்டளை போட்டாரு. பீர்பாலுக்கு இது ஒரு வேடிக்கையான வேலைன்னு தெரிஞ்சாலும் அரசரோட கட்டளைக்கு சரின்னு சொல்லிட்டு முட்டாள்களை தேடி பயணமானாரு. பீர்பால் ஒரு கிராமத்துக்குள்ள போனப்போ ஒரு விசித்திரமான காட்சியை பார்த்தாரு. ஒரு ஆள் ஒரு பெரிய யானையை ஒரு மெலிசான கயிற்றால கட்டி இழுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாரு. ஆனா அந்த யானை பாட்டுக்கு அவர் கூடவே நடந்து வந்துட்டு இருந்துச்சு. பீர்பால் அந்த ஆள்கிட்ட போய், ஐயா, யானைதான் உங்க கூடவே வருதே, அப்புறம் ஏன் இப்படி கயிற்றை பிடிச்சு இழுத்துக்கிட்டு போறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த ஆள், இல்ல இல்ல, நான் இழுக்கலன்னா இது எங்கேயாவது ஓடி போயிடும், அதான் நான் இழுத்துக்கிட்டே போறேன் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சொன்னாரு. பீர்பால் மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே, சரி, முட்டாள் நம்பர் 1 கிடைச்சாச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டார். அங்கிருந்து இன்னொரு ஊருக்கு போனாரு. அங்கே திடீர்னு நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சது. அப்போ பீர்பால் பார்த்த காட்சி இன்னும் ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு ஆள் கையில ஒரு வாளிய வச்சுக்கிட்டு மழையில வேக வேகமா ஓடிக்கிட்டு இருந்தாரு. பீர்பால் அவர்கிட்ட போய், ஐயா, மழைதான் எல்லா இடத்துலயும் பெய்யுதே, நீங்க ஏன் இப்படி ஓடிக்கிட்டே தண்ணி பிடிக்கிறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த ஆள், இல்லைங்க, நான் இந்த இடத்துல இருந்து தான் தண்ணி பிடிக்கணும்னு நினைச்சேன், அதான் ஓடுறேன் அப்படின்னு சொன்னார். பீர்பால் தலையில அடிச்சுக்கிட்டே, அடடா, முட்டாள் நம்பர் 2 அப்படின்னு முடிவு பண்ணாரு.
ரெண்டு முட்டாள்களை பார்த்த திருப்தியோட பீர்பால் அரண்மனைக்கு திரும்பி வந்தார். அக்பர் முன்னாடி போய், மன்னா, நீங்க கேட்ட மாதிரியே மூன்று முட்டாள்களும் தயார் அப்படின்னு சொன்னாரு. அக்பர் ஆவலோட, எங்கே அந்த மூன்று பேருன்னு கேட்டார். பீர்பால் பணிவா வணங்கி, மன்னா, மூன்றாவது முட்டாள் நீங்கதான். சபையே ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில உறைஞ்சு போச்சு. அக்பர் கோபத்தோட, என்ன தைரியம் உனக்கு? பீர்பால் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, மன்னா, இந்த ராஜ்யத்துல எவ்வளவோ முக்கியமான வேலைகள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு இப்படி ஒரு வேடிக்கையான வேலைக்கு என்னை அனுப்பினீங்களே, அதனால தான் சொன்னேன். இதை கேட்டதும் அக்பரால சிரிப்பை அடக்க முடியல. சபை முழுவதும் சிரிப்பொலியால நிறைஞ்சது. அக்பர் சிரிச்சுக்கிட்டே, பீர்பால், நீ என்னோட உண்மையான புத்திசாலி. இந்த கதைகள் எல்லாம் நம்மள சிரிக்க வைக்கிறது மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமான பாடங்களையும் சொல்லிக் கொடுக்குது. உண்மைக்கு எப்பவுமே ஒரு தனி சக்தி இருக்கு. அது எந்த அதிகாரத்துக்கும் செல்வத்துக்கும் கட்டுப்படாது. புத்திசாலித்தனம்ங்கிறது வெறும் அறிவா மட்டும் இல்லாம சரியா சிந்திச்சு சமயோசிதமா செயல்படுறதுல தான் இருக்கு. அதிகாரம், செல்வம், பதவின்னு எல்லாமே ஒரு நாள் போகக்கூடியதுதான். ஆனா உண்மையும் புத்திசாலித்தனமும் எப்பவுமே நிலைச்சு நிற்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளை கேட்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.